Hi bro.
Hi sister.
இந்த மேட்ச் டிசியும் சிஎஸ்கேவும் விளையாடிட்டு இருக்காங்க. இதுல நம்ம சிஎஸ்கே வின் பண்ணுமா?
கண்டிப்பா சிஎஸ்கே வின் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நிறைய பிளேயர்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதனால டெஃபினட்டா சிஎஸ்கே வின் பண்ணணும். ஏன்னா வந்து ஆல்ரெடி நம்ம ஆர்சிபி கூடயும் ஆர்ஆர் கூடயும் நம்ம லூஸ் பண்ணியிருக்கோம். அதனால இது நல்ல ஒரு ஃபார்மோடு தான் இவங்க இறங்குவாங்கன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா ஹோப் இருக்கு. ஏன்னா டோனி அடி ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணியிருப்பாரு உள்ள. கண்டிப்பா இந்த மேட்ச் வந்து சிஎஸ்கே கண்டிப்பா வின் பண்ணுவாங்க.
ரெண்டு வாட்டி மூணு வாட்டி வந்து சென்னையில மேட்ச் நடந்திருக்கு. ஆனா ஒரு வாட்டி தான் வின் பண்ணிருக்கோம். நம்ம வின் பண்ணாம போனதுக்கு என்ன ரீசனா இருக்கும் நினைக்கிறேன்?
நம்ம வின் பண்ணாம போனதுக்கு என்ன ரீசன்னா, நம்ம வந்து நிறைய பிளேயர்ஸை வந்து அவங்க விளையாடுவாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு சரியா தெரியாம எடுத்துட்டாங்க பொழுது. அவங்க நிறைய பிளேயர் நிறைய பிளேயர்ஸ் வந்து விளையாடல. ஏன்னா டோனியை நம்பி மட்டும் டீம் இருக்க முடியாது. ஏன்னா டோனி வந்து அவங்க பிளேயர்ஸ் ரசிகர்களுக்காக அவர் ஆடுறாரு, அவரோட பெஸ்ட் அவர் கொடுக்குறாரு. மற்றபடி அந்த டீமே நல்லா ஆடினா தான் கிரிக்கெட் ஜெயிக்க முடியுமே. அந்த டீம்ல வந்து அவசரப்பட்டு சில ஆட்களை எடுத்துட்டாங்களோ அந்த மாதிரி ஒரு கேள்விகள் இருக்கு. அதனால தான் தோத்துருக்காங்க. நம்ம வாய்ப்பு கொடுக்கலாம். இப்ப அவர் பேர் அது 20, இப்போதான் 20 ஏஜ் ஆகுதுல. ஆமா, அவங்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கலாம். நிறைய பேருக்கு நம்ம உள்ள வாய்ப்புகள் கொடுக்கலாம். ஏன்னா யங்ஸ்டர் நம்ம டீம்ல வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் டீம்ல நிறைய பேர் இருக்காங்க. ஆனா யங்ஸ்டருக்கு வாய்ப்பு கொடுத்தா பாசிட்டிவ் இருக்கு நம்ம ஜெயிக்கிறோம்.
இந்த வாட்டி சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து கப் அடிக்குமா?
கண்டிப்பா அடிக்கும் மேம். ஏன்னா வந்து நிறைய நிறைய பேர் நிறைய விஷயம்
ரெண்டு வாட்டி வந்து அவங்க தோத்து போயிட்டாங்களே, அடிக்கும்போது எப்படி அவ்வளவு கான்ஃபிடன்டா?
ஏன்னா இப்ப டீம் சேஞ்ச் பண்றாங்க, நிறைய பிளான் பண்றாங்க, நிறைய விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்றாங்க. அதனால எக்ஸிக்யூட் பண்றதுனால கண்டிப்பா டீம் வந்து கப் அடிக்கும். எனக்கு confidence.
இந்த வாட்டி நம்ம டீம் கப் அடிச்சா உங்களோட நீங்க ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுவீங்களா? இந்த மாதிரி ட்ரீட் கொடுப்பேன், இல்ல இந்த வேற விஷயம் ஏதாச்சும் பண்ணுவேன், அந்த மாதிரி நீங்க என்ன பண்ணுவீங்க?
நான் வந்து
நீங்க என்ன பண்ணுவீங்க எக்ஸைட்மெண்ட்ல வின் பண்ணிட்டாங்கன்னா?
நான் என்ன வின் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுவேன்னா, டெஃபினட்டா சென்னை வின் பண்ணிச்சுன்னா ரொம்ப நான் ஹாப்பியா இருப்பேன். என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒரு 10 பேருக்கு நான் பிரியாணி வாங்கி கொடுப்பேன்.
ஓகே, பாத்தீங்கன்னா வந்து நம்ம சென்னை வந்து விக்கெட் எடுத்துட்டாங்களா?
ஆ, சென்னை
நம்ம சிஎஸ்கே விக்கெட் எடுத்துட்டாங்களா? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சிஎஸ்கே கண்டிப்பா இந்த மேட்ச் ஜெயிக்க போறாங்க. கண்டிப்பா அவங்க வந்து ஃபார்ம்ல தான் இறங்கி இருப்பாங்க.
விக்கெட் எடுத்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு சிஎஸ்கே தான் இந்த
ஆமா, கண்டிப்பா வின் பண்ணுவாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா டோனி கண்டிப்பா அவங்க பிளான் பண்ணியிருப்பாரு. டுடே மேட்ச் வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா டுடே மேட்ச் விட்டு கொடுத்தாங்கன்னா பிளே ஆஃப்குள்ள போக முடியாது. அதனால டெஃபினட்டா இன்னைக்கு மேட்ச் வின் பண்ணுவாங்க.
Thank you sir, super.